ஓம் நமச்சிவாயம். வரக்கூடிய பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறார். ஜென்மத்துல குரு வரும்போது ஜென்ம குரு தனிலே ராமர் வனத்தினிலே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ ஜென்ம குரு காலத்தில் ஒருத்தர் தேசாந்திரம் விட்டு போயிடுவார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அப்படின்னாக்கா, இது நமக்கு ஜோதிடத்துல நம்ம மனதில் பதியணுங்கிறதுக்காக சொல்லப்பட்ட வார்த்தைகள். அதனால ஜென்மத்துல குரு வந்து எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா தேசாந்திரம் போயிடுவாங்களா, வனத்துக்கு போயிடுவாங்களா அப்படின்றதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நாம எடுத்துக்க முடியாது. ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னதான் ஜென்ம குருவாக வந்தாலும் மிதுன ராசிக்கு ஜென்ம குருவாக குரு பகவான் பயிற்சியாகி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஐந்து காலத்தில் வந்தாலும் அவருக்குன்னு ஒரு ஜனனகால ஜாதகம்னு ஒண்ணு இருக்குது பாருங்க. அந்த ஜனனகால ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் என்ன, அவருக்கான லக்னம் என்ன, அவருக்கு அந்த ஜாதக பிறப்பு ஜனனகால ஜாதகத்தில் அவரோட லக்னத்திற்கு குரு பகவான் எந்த பாவகத்துல இருக்காரு, அவர் எந்த பாவகத்துக்கு அதிபதியா வராரு, ஆதிபத்தியம் பெறுறாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்து தான் பலன் சொல்ல முடியும். பொதுவான பலனாக ஜென்மத்து ஜென்ம குரு தனியில் வா ராமர் வனத்தினெல்லாம் இங்க சொல்லிட முடியாது. அப்படின்னாக்கா எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா தேசாந்திரம் போயிடுற மாதிரி வரும். அந்த மாதிரிலாம் கணிதம், அந்த மாதிரிலாம் நம்ம வந்து கணிதம் போட்டு பொது பலனா சொல்ல முடியாது. அதனால இந்த வரக்கூடிய ஜாதகத்துல நான் என்ன பண்ண, வரக்கூடிய பதிவுல என்ன பண்ண போறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு லக்னத்திற்கும் மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு ஒரு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்று தனித்தனியாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பலனாக இதுல சொல்லப்படுது. அதுலயும் ஒண்ணு சொல்லிடுறோம். அந்த ஜாதகத்துக்கு அந்த லக்னாதிபதியாக சந்திரன் எந்த பாவகத்துக்கு வராரு, குரு பகவான் எந்த பாவகத்துக்கு வராருன்றது அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம எடுத்து சொல்றோம். அதுல மிதுன ராசியில் மற்ற கிரகங்களாக இருக்கக்கூடிய கூடிய நவ கிரகங்கள்ல சந்திரனை குருவை தவிர மற்ற கிரகங்கள் ஏழு கிரகங்கள் ஏதேனும் இருக்குது அப்படின்னா அதற்கு தகுந்தாற் போல் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஜென்ம குரு காலத்தில் பலனாகப்பட்டது தசாபுத்தி அமைப்பு இப்படி மாறும் அப்படிங்கிறதையும் நாம நினைவுல வச்சுக்கணும். அப்படிங்கிறப்போ ஒவ்வொருத்தரோட ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் இருக்கும். இந்த பதிவை பார்க்கிற நண்பர்கள் உங்களோட ஜாதகத்துல மிதுன ராசிக்கு என்ன லக்னம் அப்படிங்கிறது என்னோட தொலைபேசி எண் வாட்ஸ்அப் எண்ணாக இருக்குது. அதுக்கு நீங்க பதிவு போடுங்க. உங்களுக்கான பதிவு என்னன்றது அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா மிதுன ராசி மிதுன லக்கணதாரர்களா இருக்கிறவங்க உங்களோட டேட் ஆஃப் பர்த் டயத்தை போடுங்க. முடிந்த வரைக்கும் அதற்கான பலன் சொல்றதுக்கு முயற்சி எடுப்போம். அதுக்கான விளக்கமும் சொல்லுவோம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.